நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பிராண்டடான ஒரு கம்பெனியோட பிரேக்கர் வாங்குறதுக்கும் அதே பிராண்டடை விட கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கிற கம்பெனியோட எம்சிபி எனிதிங் எந்த பொருள் வாங்குறதுக்கு இருக்கிற குவாலிட்டியை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நேரூட் கம்பெனியோட M C B B thirty two amps, ஓகேங்களா? இந்த மாடல் ஏதோ சேஃப் கார்டோ சேஃப் ப்ரோவோ ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க, சேஃப் ப்ரோ சீரியஸ்ன்னு போட்டிருக்காங்க, ஓகேங்களா? டென் கிலோ ஆம்ஸ் பிரேக்கிங் கெப்பாசிட்டின்னு போட்டிருக்காங்க. டூ ஃபார்ட்டி வோல்ட்டில் நானூற்றி பதினஞ்சு வோல்ட் ரெண்டுத்துலையுமே யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா லைன் இன்புட், மேலே பார்த்தீங்கன்னா லோட் அவுட்புட். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா லெக்ராண்டு கம்பெனியில் C thirty two amps M C B போட்டிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் கெப்பாசிட்டி டென் ஆம்ஸ் தான். இப்போ நீங்கள் லெக்ராண்டோட டிஎக்ஸ் த்ரீ எம்சிபியும் நேரோட் எம்சிபியும் தூக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே வித்தியாசம் தெரியும் வெயிட்லேயே, ஓகேங்களா? இந்த மாதிரி கம்பெனி எம்சிபிலாம் போடாதீங்கன்னா வேஸ்ட்டு, ஓகேங்களா? உங்களுக்கு ப்ரொடெக்ஷனே தராது, ஓகேங்களா? இதை நான் போட்டுட்டு ஏற்கனவே கொடுத்தாங்களேன்னு சொல்லிட்டு வீட்டுக்காரங்க கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு போட்டுட்டு அவுட்புட்டே வரலன்னு சொல்லிட்டு என்னடா அவுட்புட் வரலன்னு கேட்டு பார்க்குறேன், எம்சிபி கம்ப்ளைண்ட், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் இங்கே ஆன் இங்கே எம்சிபி ஆன் பண்ணுறேன் பாருங்கள், அந்த பாத்ரூம்குள்ளே லைட் எரியுதா, ஓகேங்களா? இது வந்து ஒரு நல்ல கம்பெனி பிராண்டட் எம்சிபி, ஓகேங்களா? எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது அவ்வளோ சீக்கிரம். ஓவர்லோட் ஷார்ட் சர்க்யூட் ப்ரொடெக்ஷனுக்குலாம் நமக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தலையில் வந்து நீங்கள் ஏன்னா ஃப்ளாக் கூட எழுதி போட்டுக்கலாம் டிபியில் வச்சா, ஓகேங்களா? அதுமாதிரி இதெல்லாம் லாக் அவுட் டேக் அவுட் ஈஸியாக பண்ண முடியும். ஆனால் இதில் லாக் அவுட் டேக் அவுட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்லாம் கிடையவே கிடையாது, ஓகேங்களா? பாருங்கள், இந்த இடத்துலையுமே லாக் அவுட் டேக் அவுட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அவங்க கொடுக்கல லோட்டோ போகிறதுக்கு, ஓகேங்களா? எம்சிபியில் லோட்டோ போகிறதுக்கு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா லாக் அவுட் டேக் அவுட் நீங்கள் இந்த பின்னில் போடலாம். அந்த ஒருக்குல்ல சின்னதாக ஒரு காடி மாரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த பின்னில் போடலாம், ஓகேங்களா? அதனால் எப்பவுமே வாங்கினா ஒரு பிராண்டட் கம்சி கம்பெனி எம்சிபி, அப்படின்னா நான் பிராண்டட் வாங்கிட்டா கூட வெயிட்டாக இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க, ஓகேங்களா? ம் ஏன்னா சேஃப்டி முக்கியம். இதுவே நம்ம ஒரு சேஃப்டி டிவைஸாக தான் போடுறோம். இந்த மாதிரி சேஃப்டி இல்லாமல் போடணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தான் ஃபியூச்சரில் ஃபால்ட் வரும், ஓகேங்களா? வேறு எதுவும் கிடையாது நண்பர்களே. இது ஒரு எம்சிபி எம்சிபி பற்றி தான் சொல்ல வந்தேன். Single polo, three polo, four polo, நீங்கள் ஃபோர் போல் வித் நியூட்ரலோ, two pole with new sorry single pole with neutral வாங்கினா ஒரு பிராண்டடாக வாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி நேரூட்டு, சேவிக்கு, என்சோ இதெல்லாம் வாங்காதீங்க. இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பாண்டிச்சேரியில் கிடைக்கிற கம்பெனி இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஓகேங்களா? லெக்ராண்டு, எல்என்டி, இப்போ எல்என்டி தான் எல்கேன்னு மாறிடுச்சு, சீமென்ஸு, ஷெல்டர், அந்த மாதிரி நல்ல கம்பெனியாக போடுங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி மட்டமான கம்பெனிலாம் போடாதீங்க. ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நன்றி நண்பர்களே.